இந்த ஒரு 50வது ஆண்டு நிகழ்வு என்பது எத்துணை சிரமத்துக்கு மத்தியிலே இந்த கல்லூரி நடைபெற்றிருக்கும் என்பதை நாம் எண்ண முடியும். அதற்கு பின்னால் எத்தனை பேர் பேராசிரியராக இருக்கட்டும், இல்லை இதற்கு உதவிகரமாக இருந்த எத்தனையோ நல்ல உள்ளங்கள் நிச்சயமாக இருந்திருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு நிறுவனம் தொடங்குவது என்பது எளிதாக இருக்கும், தொடர்ச்சியாக அதை நடத்திவிட வேண்டும். அது எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேற வகையிலே நடத்திடும் போது அதில் உள்ள இன்னல்கள், பிரச்சனைகள், சவால்கள் எல்லாத்தையும் சந்தித்தால்தான் நாம் அதை நல்ல முறையில் நடைமுறைத்த முடியும். ஆகவே இது 50வது ஆண்டை எட்டியுள்ளது, முடிந்துள்ளது என்றால் நிச்சயமாக இதை நல்ல முறையில் வழிநடத்தி வருகிற, பராமரித்து வருகிற அல்ல இதை முன்னெடுத்து செய்கிற அத்துணை நல்ல உள்ளங்களும் நம்முடைய இந்த அரபிக்கல்லினுடைய இருக்கக்கூடிய பின்னால் இருந்து செயலாற்றி கொண்ட அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். 50 வருடங்களாக இதில் சிறந்த ஒரு பேராசிரியர்களை வச்சு இந்த மௌலவி ஆலிம் பாடத்திட்டம் நடைபெறுகிறது. அதுபோல அவர்களுடைய கல்லூரியுடைய சிறப்பு அம்சங்கள் வாசிக்கும் போது கம்ப்யூட்டர் முறையில் சான்றிதழ், ஆங்கிலம் மற்றும் உருதுக்கான சிறப்பு நிகழ்வுகள், அதுபோல 8ஆம் வகுப்பு முடித்தவர்களுக்கு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பரீட்சை எழுதுறதுக்கு சிறப்பு பயிற்சி, அதுபோல BA Arabic, MA Arabic படிக்கிறதுக்கு அவர்களுக்கு பயிற்சி, அதுபோல் நம்முடைய மதரசாக்கும் மாணவர் மன்றத்துக்கும் தனித்தனியாக ஒரு நூலகங்கள், மாணவர்களுக்கு உணவு, உறைவிடம், மருத்துவ வசதிகள், அவர்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் பெறுவதற்குரிய பயிற்சி மற்றும் பெற்றுக் கொடுப்பது, உடற்பயிற்சி கூடம், அது மட்டுமல்லாமல் அவர்களுக்குரிய பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்படுகிறது என்று சொல்லும்போது ஒரு உன்னத ஒரு நோக்கத்தோடு தனி மனித ஒழுக்கமும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும், சமூகமும் முன்னேற வேண்டும் என்ற முறையிலே இந்த கல்லூரி செயல்பட்டு வருகிறது என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இது நம்முடைய தூத்துக்குடியில் உள்ள உயர்தரமான கல்லூரியில் இதுவும் ஒரு மதரசா கல்லூரி, இந்த அரபிக் கல்லூரியும் செயல்பட்டு வருகிறது. அதுபோல இந்த நிர்வாகத்தின் சார்பில் கிரசன்ட் பள்ளி ஒன்று நடைபெற்று வருகிறது. அதிலும் நாம் இஸ்லாமிய சமுதாயங்களுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுக்கப்படுவதில்லை, அத்துணை எந்த சமுதாயத்தை சார்ந்தவரும் அதில் படித்து பயனடையலாம் என்ற முறையிலே அந்த கிரசன்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளியுமே நடத்தப்பட்டு வருகிறது நம்முடைய நகரத்திலே என்பதையும் கூறிக்கொண்டு, ஆகவே நம் நகரத்தை சார்ந்தோர் எல்லோருமே தொழில் செய்து வியாபாரிகளாகவும் தொழிலதிபர்களாகவும் இங்கு பணியாற்றி வருகிறார். ஆகவே அவர்களுடைய எந்த ஒரு பேதமும் கிடையாது. அவர்களுடைய மதம், அவர்கள் பின்பற்றப்படும் மதம் இஸ்லாம். ஆனால் அவர்கள் எல்லா மதத்தை சார்ந்தவரிடம் எந்த ஒரு வேறுபாடுமின்றி எல்லாரிடம் பழகக்கூடியவர்கள் என்பதை நாம் இங்கு அறிவோம். ஏனென்றால் அந்த பள்ளிவாசல், அந்த கடைத்தெரு என்பது எப்போதுமே நிரம்பி வழியும், எல்லாருமே வந்து போகக்கூடிய ஒரு இடமாக மிகவும் அநேகருக்கு எங்கே கிடைக்கலையே, அநேக பேசாம பள்ளிவாசல் தெரு போய் பாரு, அங்கே எப்படினாலும் ஏதாவது ஒரு கடையில் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த தெரு என்பது, அந்த பஜார் என்பது ஒரு எல்லாருக்கும் தெரிய வந்த ஒரு பஜாராக இருந்து வருகிறது. அந்த அளவுக்கு எல்லாரிடம் இணைந்து பணியாற்றக்கூடியவர்கள், இணைந்து செயல்படக்கூடியவர்கள், இணைந்து தங்கள் வாழ்வியலே எங்களை எல்லாரோடும் இணைந்து செயல்படக்கூடியவர்கள் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். ஆகவே ஆனால் மத்தியிலே இருக்கக்கூடிய இங்க பேசினாங்க, வக்பு வாரிய திருத்த சட்டத்தை பத்தி பேசினாங்க. உண்மையிலே நேற்று தொலைக்காட்சி பார்த்தவங்கெல்லாம் அறிஞ்சிருக்கலாம், அவர் நம்முடைய பேராசிரியர் முன்னாள் வக்பு வாரிய தலைவர் பேசினார், கரெக்டாக முஜிபுர் ரஹ்மான் பேசினாங்க. ஒரு முன்னாள் பிரதமர் நரசிம்மன் அவர்களும் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களும் என்னென்ன திருத்தத்தெல்லாம் மேற்கொண்டார்களோ அத்துணை திருத்தங்களும் இப்பொழுது நீக்கப்படுகிறது, அதிலிருந்து மீண்டும் பழைய மாதிரி கொண்டு வரப்படுகிறது என்பதற்கு நாம் கேட்டபோது எந்த அளவுக்கு ஒரு வேற்றுமை அரசியலை, ஒரு பிரிவினைவாத அரசியலை மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எடுக்கிறார்கள் என்பதை எண்ணும் போது நமக்கு வருத்தமாக இருக்கிறது. உண்மையாக நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் பெரும்பான்மையர்கள் சிறுபான்மையரை பாதுகாத்திட வேண்டும் என்றுதான் சரத்து உள்ளது. நமக்கு பெரும்பான்மை மக்களாக இருக்கிற இந்து சமுதாய மக்கள் எல்லாம் சிறுபான்மையராக இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பாதுகாப்பு அரணாக இருந்திட வேண்டும். ஏனென்றால் நம் சிறுபான்மையர் தான், அதை நம்ம எல்லாம் ஒத்துக்கொள்கிறோம். பெரும்பான்மையர் இந்து சமுதாயத்தில் பெரும்பான்மையர், அதையும் ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் சிறுபான்மையினர் மன நிம்மதியோடு அவனுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் எல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும். இதுதான் அரசியலமைப்பு உள்ள சட்டம், சரத்து. அதை தான் நாம் படிக்கும் போதும் சரி, நம்முடைய மதத்திலும் அதுதான் சொல்லிக் கொடுத்துள்ளார்கள். அதுதான் காலகாலமாக இருந்து வந்த நடைமுறை என்பதை நாம் அறிவோம். ஆனால் அதற்கு பங்கம் விளைவிக்கிற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு ஒடுக்குமுறை, மதத்தின் பெயரால் ஒரு பிரிவினை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, அவர்கள் கொடுத்து அவர்களுடைய கொள்கையை மட்டுமே நிறைவேற்றிட வேண்டும் என்று போவது, இதற்கு நீங்கெல்லாம் அறிவீர்கள். திமுகவும் தெரியும், நம்முடைய திமுக தலைவர் நம்முடைய தளபதியாரும் நாம் எடுத்துக்கொண்ட கொள்கையில உறுதியாக இருந்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாலும் எங்களுடைய கொள்கை இதுதான், திராவிட மாடல் தான் எங்களுடைய கொள்கை, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் தான் எங்களுடைய கொள்கை, திமுக என்னைக்கும் சிறுபான்மையிற்கு பாதுகாப்பாக இருக்கும், அதுதான் எங்களுடைய கொள்கை என்ற முறையிலே நாம் அதில் அணு அளவும் பிசையாகாமல் நம்முடைய தலைவர் அவர்கள் வழிநடத்தி வருகிறார். ஆகவே நிச்சயமாக அவர் சொன்னார், நிச்சயம் நம்ம கோர்ட்டுக்கு போவோம், நமக்கு அல்லாஹ் அவருடைய அனுசரணையால அருளால நம்ம அதை வெற்றி பெறுவோம் என்று கூறினார். அதுவே நடக்கட்டும் என்று நான் வாழ்த்த விரும்புகிறேன். நிச்சயமாக நமக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் என்று நம்புவோம். அதே போல நீங்க பல்கலைக்கழகத்தையும் பாருங்க, பல்கலைக்கழகம் அத்துணை பல்கலைக்கழகம் எல்லா கல்லூரிகளையும் எடுத்து அவர்கள் மத்தியில் உள்ள ஆட்சியாளர்கள் தங்களுடைய கட்டுப்பாடில் இருக்கணும், தங்களுடைய கொள்கையை புகுத்த வேண்டும். எதிர்கால சமுதாய இந்திய குடிமகனாக வரப்போகிற தமிழ் சமுதாய தலைவர்களாக வரப்போகிறலாம் அவர்கள் கொள்கையை புகுத்திட வேண்டும். அதுதான் நோக்கம். அதனாலதான் அந்த அமெண்ட்மெண்ட்ல பேராசிரியர் இல்லாதவங்க, கல்விக்கு சம்பந்தம் இல்லாதவங்களை கொண்டு உள்ள போடுறாங்க. நீங்க எல்லாம் இப்ப அரபு கல்லூரி வச்சிருக்காங்க, கல்விக்கு சம்பந்தம் இல்லாதவங்க இருந்தா என்ன இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அவனுக்கு பேசிக் அந்த கற்பித்தல்ன்றது என்னன்னு தெரியாது, அந்த மாணவன் படிப்பதில் உள்ள சிரமங்கள் தெரியாது. தினம் தினம் அதை பார்த்தவங்க வச்சவங்க அந்த ஒரு பேராசிரியரா பணியை தொடங்கி மேல வந்தவங்களுக்கு தான் அந்த கல்லூரி, கல்லூரி நிர்வாகம், மாணவர்கள் அவனுக்கு எப்படி நம்ம உருவாக்குவது என்பதெல்லாம் தெரியும். ஆனா கல்லூரியாளர்களை இல்லாதவர்கள், பேராசிரியராக இல்லாதவர்கள் கூட அந்த பல்கலைக்கழக யூசிஜி அமைப்பில் பொறுப்பு இருக்கலாம், துணைவேந்தராக இருக்கலாம் சொல்லிட்டு சட்ட திருத்தம் வருது. நம்ம எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கோம். அதுக்கு இன்னும் நம்ம கோர்ட்ல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கோர்ட்ல வந்து அதை போட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க, கேஸ் நடக்கு. ஆனா இவர் எடுத்தேன் கவிழ்த்தேன் தன்னுடைய நான் நினைச்சது மட்டும் என்னுடைய கொள்கையை மட்டும் புகுத்துவேன் என்று ஒன்றிய அரசு இருப்பதனால் நாம் அவ்வளவு சிரமப்பட்டு வந்தாலும் ஒரு காலம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கொள்கையை ஒரு கால் விட்டு கொடுக்க மாட்டார். என்னைக்குமே திராவிட முன்னேற்ற கழக அரசு சிறுபான்மையருக்கு பாதுகாப்பாக இருக்கும். அவருடைய உரிமைகள் நசுக்கப்படும் போது உங்களோடு தான் இருப்பார், நாங்கள் இருப்போம் என்பதை மட்டும் நான் கூறிக்கொண்டு இந்த ஒரு எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில் இப்ப 50வது வருஷம் வந்திருக்கு. ஆகவே தொடர்ச்சியாக இந்த கல்லூரி இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும். இன்னும் தனி மனித ஒழுக்கத்தோடு சமுதாயம் ஏற்பட்டாலும் சமுதாய முன்னேற்றத்துக்கும் உங்களுடைய கல்லூரியிலே அந்த நீங்கள் வழங்கப்படும் எல்லா மதமுமே மனிதநேயத்தை தான் போதிக்குது, எல்லா மதமுமே அன்பை தான் போதிக்குது. ஆகவே நிச்சயமாக மக்களை மனிதநேயம் உள்ளவர்களாக பண்பட்டவர்களாக மாத்துறதுக்கு இந்த கல்லூரி வழிவகுக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்று நான் கூறிக்கொண்டு கல்லூரி மென்மேலும் சிறக்க வளர வாழ்த்துகிறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் இங்க பேசினார், அரபு கல்லூரியிலே MA BA Arabic MA Arabic படிக்கிறோம், அந்த மாணவர்களுடைய கல்வி கட்டணத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அது நடைமுறைக்கு இன்னும் வரவில்லை என்று கூறினார்கள். நிச்சயமாக இந்த தகவலை நான் முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று உங்களுக்கு அதை அவர் அறிவித்ததை நிறைவேற்றி தருகிறேன் என்று மட்டும் நான் கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பிலே, இந்த பொன்விழா அமைப்பிலே எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து அழைத்ததுக்கு அத்துணை நிர்வாகத்தினருக்கு நான் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.